ம் ஆமாம்மா, உன் கணவனை பார்க்கணும், அதுக்கப்புறம் அவர் இழுத்து போட்டுக்கணும்.
டேய், என் கணவரை பார்க்க வேண்டும் அல்லவா? பின்பு எங்க அக்காவை பார்க்க வேண்டும் அல்லவா? ஏய்
நீ எதனா பண்ணுவ.
டேய் தம்பி, தம்பி, என்னை எதற்காக தெரியுமா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் தெரியுமா?
ஆ சரியா? எதுக்கு?
டேய், எனக்கு முன்பதாக எங்க அக்காவை திருமணம் செய்து கொண்டார்.
ம் எதுக்காக?
எதற்காக? அவங்களுக்கும் குழந்தை இல்லடா.
அவளுக்கு தான் பிள்ளை இல்லையா? சரி, நம்மளாவது 4 பிள்ளை ஈத்து கடை சொன்னி வந்த உனக்கு
ம், ஆமாண்டா, அந்த பாக்கியம் எனக்கு தெரியாதுடா. டேய் டேய்
ஆண்டவன் உனக்கு ஒரு பிள்ளை
டேய், என்னடா?
ஒப்பாரி வச்சுங்கிறான்.
வெப்ப.
சரி விடு.
சரி சரி, கணவரை பார்க்க வேண்டும் அல்லவா?
ம் அவர் பாத்திரம் நம்மளை சேவரி வச்சுக்க வேண்டும், சேவிச்சுக்க வேண்டும், சேவிச்சுக்க வேண்டும்.
அவரை பாதத்தை வணங்க வேண்டும் அல்லவா? ஏய் ஆமாண்டா, என்று அழைச்சிட்டு வாடா.
ஆ நீ போ.
என்னுடைய இரண்டாவது மனைவி சந்தித்தாயா?
எந்த ஜென்மத்துல நீ தாலி கட்டினியோ அப்பா?
ஏன் என்னாச்சு?
ரெண்டு பொண்டாட்டியும் புள்ள இல்லாமல் போட்டு கிடக்குறாளுங்க.
என்ன செய்வது? விதி யாரை விட்டது நம்மை விடுவதற்கு?
யாரை விட்டது கான் தலை வீதி, எவரை விட்டது கான். அது மாதிரி மூணு.
சென்றாயா? அழைத்து வந்தாயா என்னுடைய மனைவியை?
ஐயோ ஆயிசிங்க ஆயிசிங்கண்ணா, அம்மா வந்து நிற்குது.
வந்து கொண்டிருக்கிறார்.
ஐய் பொண்டாட்டி, ஐய் பொண்டாட்டி,
சரி, வரட்டும், பார்க்கலாம். நான் சொன்னா இறங்குமா?
அத்தா அத்தா,
தான்
கண்ணி
ஏய்
ஓ தான்.
அத்தா, பாதம் பணிந்தீனி நானும் பாதி காப்பாயோ, நீங்கள் பாதி காப்பாயோ.
பாதம் பணிந்தேனே பாதி காப்பாயே சுவாமி பாதி
பாதம் பணிந்தீனி நானும் பாதி காப்பாயோ, நீங்கள் பாதி காப்பாயோ. வேத மந்திர விவரங்கள் சொல்ல விருப்பமளிப்பாயோ, விநாதா விருப்பமளிப்பாயோ.
பாதம் பணிந்தேனே தினந்தான் பாதி காப்பாயே பாதி காப்பாயே.
போடா.
சுவாமி, அன்பு மனைவி, ஆசை மனைவி, பொற்படிய மனதார வருத்துங்கள்.
பொற்பணி இன்று போல் என்றும் பல நகங்களை பெற்றும் சீரும் சிறப்போடும்.
நீ பல நண்டு பல நண்டோடு பல நண்டு பல நண்டோடு நீ பல நண்டா வாழ்வாக.
ஏய், நீ என் கணவரா அவர் என் கணவரா?
நான் தான் ஒரு நாளைக்கு உன் புருஷனா இருந்துட்டு போறேன்.
ஏண்டா நான் தான் வாழ்த்துக்கிறேன், நீ என்னடா குறுக்க பூந்து?
நானும் வாழ்த்தலாமேன்னு தான்.
நான் முடிச்ச பிறகு நீ வாழ்த்து, இல்ல நீ வாழ்த்துரு அப்புறம் நான் வாழ்த்துறேன்.
சரி நீ வாழ்த்து, சரி நீ வாழ்த்து. ஏன் ஒரு பாட்டுக்கிட்டு பாடி வாழ்த்தான்?
என்ன சந்திர சிந்து பாஞ்சா எப்படி அது?
ஏன் நீ ஒரு பாட்டுக்கிட்டு பாடி வாழ்த்து?
என்ன பாட்டு பாடி வாழ்த்துவாங்க?
ஏன் உனக்கு வாழ்த்து என்ன எனக்கு சொல்லு, நான் வாழ்த்துறேன்.
ஆமா
நீ ஃபர்ஸ்ட் நீ வாழ்த்துற, நான் வாழ்த்துறேன்.
நான் வாழ்த்துட்டு விடுறா, முடிஞ்சு போச்சு படா.
நான் இப்போ வாழ்த்த போறேன்.
நீ வாழ்த்துறா.
இப்ப நான் வாழ்த்துவேன்.
வாழ்த்து.
இப்ப பாரு,
வாழ்த்துப்பா வாழ்த்து.
வா. நீராரும் கடலுடுத்த
என்ன பண்ற?
வாழ்த்து.
யாருக்கு யாரு வாழ்த்து சொல்றது?
ஏய் ஏய் பாரு பாரு பாரு.
சரி இந்த வாழ்த்து வேணாம், தமிழ் தாய் வாழ்த்து இது. இந்த வாழ்த்து வேணாம், உனக்கு ஒரு வேற வேற வாழ்த்து.
தமிழ் புலவரா நீ?
நீ வாழ்க என் தேவியே,
பாருங்க
நீ வாழ்க என் தேவியே, வையகத்தில் வாழவே ஐயமில்லாமல் வாழ்க, வாழ்க நீ வாழ்க, நீ வாழ்க என் தேவியே. வளமிக்க இந்நாட்டில் நீயே, வளமிக்க இந்நாட்டில் நீயே என்றும் வளமாக வாழ்ந்திருப்பாயே.
வாழ்த்து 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 பேசுற வாழ்த்து
நீ வாழ்க என் தேவியே. எப்படி என்
வாழ்த்துப்பா வாழ்த்து வாழ்த்து நீ வாழ்த்து
பொண்டாட்டி நீ இன்று போல்
டேய் தொலைச்சிருவேன்.
வாழ்த்து.
நீ தொலைச்சன்னு நான் கண்டுபிடிச்சிக்குவான்.
உனக்கு பொண்டாட்டிங்க அவருக்கு பொண்டாட்டிங்க. வாடா வா.
ஏய்
நீ சரியா இருந்தா நடக்குமா? இங்க வா, இங்க வா.
போடா போடா, வெக்கப்படாம போயண்டா.
டேய் நீ சரியா நான் பேசுவானா? பேசுவானா?
அவனுக்கு அங்க
ஆ புறப்பட்ட
வாடா, நீ பொட்டனே
வாடா நீ கிட்ட
சரி,
அத்தான் இப்பெல்லாம் எனக்கு உன் மேல ஆஸ்பத்திரி தெரியுமா?
ஏன் இல்லை ஏன் இல்லை? எதற்காக?
இப்பெல்லாம் எங்கதான் போறீங்க நீங்க?
என்ன செய்வது? கோவில் கோவிலாக சென்று கொண்டிருக்கிறேன், தெய்வங்களை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் புத்திர பாக்கியம் இருக்காதா என்று நான் மன வருத்தம் எனக்கு.
அந்த மாதிரிலாம் போனாவா புள்ள இருக்கும்.
ஆமாங்க.
என்ன செய்வது? இருந்தாலும் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை.
ஏங்க நாட்டு மருந்து கடைக்கு வேணா இட்டு போய் அம்மாவை.
எப்படிங்க?
என்னது?
நாட்டு மருந்து கடைக்கு அப்போலோ மெடிக்கல்னு போட்டிருக்கோம் நாட்டு மருந்து கடை, அங்கே இட்டும் போ.
ஏன் எதுக்கு நாட்டு மருந்து கடிக்க?
எதுக்குடா?
அங்கே இட்டும் போய் அம்மாவுக்கு இந்த கருவாட்டு ரத்தம் ஒரு அரைப்படி வாங்கிக்க.
ம்
ம் ஆமா.
ஆமாம், கருவாட்டு ரத்தம் ஒரு அரைப்படியும் கொசு மூத்திரம் ஒரு 1.5 படி வாங்கிக்க.
என்ன கிடைக்காது அது. இல்ல 1.5 படி 3 படியா வாங்கிக்கலாம்.
3 படி கூட வாங்கிக்க. இதுவே பியூர் நாட்டு மருந்து கடை அப்போலோ மெடிக்கல்ல தான் கிடைக்கும்.
பியூர் நாட்டு மருந்து கடை அப்போலோல கிடைக்கும், அப்போலோ ஃபார்மாலிஸ்ல.
ஆமாம், அங்கே போய் வாங்கிக்கிறேன்னா அப்படியே நம்ம ஊர் பக்கத்துல என்ன ஒயின் ஷாப் இருக்குதா?
ம் ஆஹா, அந்த பக்கம் போறது இல்லை, அது ரொம்ப தூரம் நமக்கு.
ஒயின் ஷாப் இருக்குதான்னு தான் கேட்டேன். நீ குடிக்கிறேன்னு சொன்னாலே குடிக்கிற கம்யூனிட்டியா?
ஒயின் இருக்குதா?
இருக்குதுடா இருக்குதுடா இருக்குதுடா.
அங்க போனேன்னா எவனோ குடிச்சிட்டு போட்டிருப்பான் 4 பீர் பாட்டிலு.
பாட்டிலு.
ஆமா, அதை ஒரு 4-5 பொறிக்க.
ஏ எச்சி பாட்டில நான் போய் பொறுக்கணும் ஒரு நாட்டு மன்னர்.
ஆமா. ஐயோ, உன்னை யாரும் தப்பா சொல்ல மாட்டாங்க, அம்மாவை பெருமையா பேசுவாங்க. பாட்டில் பொறிக்க பொண்டாட்டி, பாட்டில் பொறிக்க பொண்டாட்டின்னு. நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத.
எங்க கொண்டு போய் விட்டுறா டேய்.
கேளுங்க, அந்த பாட்டில் 4-5 பொறிக்க பொறிக்கின்னு வந்து இந்த கொசு மூத்திரமும் இந்த கருவாட்டு ரத்தமும் வாங்கின்னு வந்த போதே அதையும் இந்த பாட்டிலையும் போட்டு அப்படியே அம்மியில ஈயம் பீயமா அரைச்சிக்கணும்.
ம். ஏய் ஒட்ட ஒட்ட அரைக்கணும்.
ஆமா, அந்த மலாட்டை பயிரும் வெள்ளத்தையும் போட்டு அரைச்சா எப்படி ஈயம் பீயமா இருக்குமோ அந்த மாரி போட்டு அரைச்சிக்கணும்.
ஏய்
எப்படிடா உங்க வாயில வருது இதெல்லாம்?
இதை அரைச்சிக்கணும்.
ம்.
அம்மாவுக்கு காலையில தவளை நக்க விடு,
டேய் என்னடா என்னத்த
எங்க அளவுல எவ்வளோ நக்க விடுங்க, மதியம் இந்த அவளை நக்க விடு, அளவுல இந்த அவளை நக்க விடு, நைட்டு எவ்வளோ வேணா நக்க விடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ செய்வோம். எல்லாம் போய்
ஆனா இதெல்லாம் நக்கத்துக்கு முன்னாடி அம்மா பல்லுல படாம சாப்பிடணும்.
எப்படி?
உடம்பு கட்டையாலே அடிப்பேன் உன்னை.
பல்லுல பட்டுச்சு புடிச்சிக்கும் அப்படியே உனக்கு.
இங்க வா இங்க வா. இதெல்லாம் போய் உங்க கல்யாணம் ஆயிருக்கு பாருங்க பாப்பா, ஆ வருது.
ஆமா, இவன் சுடிமணி கட்டவனா என் பாப்பாவுக்கு அதை கொடுத்து இப்ப 6 புள்ள பெத்துன்னு வந்துக்கிறான்.
கொண்டு போய் கொடு, போ போ போ. ஆ பெப்பா போய் போ.
டேய்
போ பேசாம இப்படி செஞ்சு பாரு வாயான்.
எப்படிடா
நீ வேற ரொம்ப கஷ்டப்படுற, நீ கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு மனசு தாங்குமா?
தாங்க வருத்தம் இருக்குதாண்டா செய்யும்.
என் பங்காளிக்கு எனக்கும் ஒரு நிலத்து தகராறு, எங்க எதுலையும் தகராறு வரல.
ஆ ஆ
10 ஏக்கர் நிலம் எங்களுது, அதுல 5 ஏக்கர் எனக்கு, 5 ஏக்கர் அவனுக்கு.
ஐயோ சரி.
எங்களுக்கு தகராறு வந்து அந்த வரப்புல தான் வந்து.
ஆடா பாவிகளா, உங்களுக்கு மட்டுமா தகராறு வருது?
ஆமா, எங்களுக்கு
நிறைய பேர் புரிஞ்சுக்க தெரியாம அப்படிதான்டா வரப்பு சண்டை தாண்டா, நிலத்து சண்டை கூட வர்றது கிடையாது. அந்த வரப்புல இன்னும் பெரிய பங்களா கட்டி வாழ போற மாதிரி. ஏண்டா இவன் போய் ஒரு 10,000 அவன் போய் ஒரு 10,000 டேஸுக்கு செலவு பண்ணிட்டு ஆயுசு முழு இவன் கோர்ட்டுக்கு போவான் அவனும் போவான், அந்த வரப்பு இவனும் செத்து மடிஞ்சிருவான்.
இப்பதான் சேர்த்து ஏன் புள்ள இல்லைன்னு இவன் போய் ரூம் உள்ள கதவு சாத்திட்டு பேசினே இருப்பான் போல ரொம்ப நேரம்.
ஏன்
இப்படி பேசினே இருந்தா புள்ள இருக்கும்.
ஏண்டா எடுத்தம் கவுத்துமான்னு செஞ்சு ஆகுமாடா?
ஐயோ,
பேசுறாதாண்டா ஒரு தீர்வு காண முடியும்.
நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
டேய் ஒன்னும் தேவையில்ல.
இரு, நான் விளக்கத்தை சொல்ல தேவையில்லையா?
டேய் ஆ சரி சொல்றா.
என்ன பண்ணா, அந்த வரப்புல தான் சண்டை வந்துச்சு.
ஆ
நான் பாதி அவன் பாதி வரப்ப பாதி பாதியா பிரிச்சு எடுத்துன்னு வந்துட்டோம்.
ம் ம்
வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண, இவன் போய் இடுற பயிர் நம்ம இடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு 5 ஏக்கர் வாழை போட்டேன்.
ஆ வாழை நல்ல பயிர் தான்.
ஆமா, வாழை மரம். வாழை மரத்தை போட்டு கோயம்பேடுக்கு ஃபர்ஸ்ட் லோடு ஏற்றிட்டேன்.
ம்
2 லாரி நிறையா நல்ல கை நிறைய சம்பாதிச்சுட்டேன்.
பரவாயில்ல, சந்தோஷம். ஆ
ரெண்டாவது இவன் என்னை பார்த்தான் பாரு, இவன் என்ன பண்றான், இவனும் என்னை பார்த்துட்டு இவனும் போய் வாழை போடுறான்.
ஆ ஆ சரி. ம்
ஏன்னா நான் 2 லோடு ஏற்றிக்கிறேன், நம்மள மாரி இவனும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இவனும் போடுறான்.
ஆ ஆ இருப்பியா?
நான் சும்மா இருப்பேனா? நான் திருப்பி என்ன பண்ணேன், ரெண்டாவது லோடு நான் போட்டேன் பாரு வாழை, திருப்பி 2 லோடு லாரியில ஏற்றிட்டேன்.
நீயும் போட்ட ஏத்திட்ட.
இவர் ரெண்டாவது வாட்டி என்னை பார்த்து போடலான்னு வரும்போது அவருக்கு கிணத்துல தண்ணி கிடையாது.
தண்ணி இல்ல.
என்ன பண்ணாரு, என்கிட்ட வந்து சாட்சிக்காரன் காலில் உழுத்த விட நம்ம சண்டைக்காரன் காலிலே ஊந்தரலாம், நம்ம பங்காளி பக்கத்துல இருக்கிறான் அவங்ககிட்ட அவ தண்ணி கேட்டு நம்ம பயிரை இறச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என் காலில் ஊந்தான்.
ஆ ம் அதான் உண்மை. ஆமா தப்பு இல்லையே. ம்
நீ ஒன்றும் கவலைப்படாதடா, நான் தண்ணி விட்டு உன்னை காப்பாத்துறேன்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்ணி விட்டேன்.
சரி. ஆ
அதே மாதிரி உன்னால முடியல உன் பொண்டாட்டிட்டு வேற யாருக்குன்னா விடா.
அவன் என்ன சொல்றான் பாரு, அவன் என்ன சொல்றான் பாரு அவன்.
ஏய் ஏய் என்ன சொன்ன?
நான் நல்லா தம்மா சொல்லுவான்.
நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல, போ.